கொய்யாக்காய் நிறைய இருக்குது, பறிக்கலாம். இது பழமா காயா? பறிக்கலாமா?
ம் ம்
ஆ இது ஆ நெக்ஸ்ட்டு இது இது இந்தா அங்கே இருக்கு. இந்தா இந்தா
சீக்கிரம் கட் பண்ணு, கை வலிக்குது, கை வலிக்குது.
இது பிடிச்சா தானே அது. கீழே விழுந்துற போது கீழே வச்சுக்கலாமா? ஒரு நிமிஷம் இரு, வெயிட் பண்ணு.
வாய்க்குள்ள வை.
ஏன் ஒரு நிமிஷம் வெயிட் பண்ணு.
வெயிட் பண்ணுறேன், போய் வை, போ வாய்க்குள்ள வை. வாடி சீக்கிரம்.
கீழே வச்சுக்கலாம்.
இந்த இது ரெண்டையும் பறி, ஒன்று பறி.
இரு இரு பறிக்கலாம். இது இதுவா?
ஆ
அடுத்து இது
ம் இதை பாரு.
இரு வச்சுக்கிறேன், அப்புறம் கீழே விழுந்துரும்.
இந்த ஒரு நிமிஷம், இதுக்குள்ளே வைக்கிறது வந்துட்டு.
இதுக்குள்ளையா? ம்
இந்தா அங்கே ரெண்டு.
இது சூப்பர். குட்டி குட்டிலேயே பழுத்துருச்சு.
சீக்கிரம், கை வலிக்குது, கை வலிக்குது. இந்த வாது
இந்த இது ஒன்று இருக்குது, இங்கே பழமா ஒன்று இருக்குது, இந்த இங்கே ஒன்று இருக்குது.
அது ஏதோ கடிச்சிருக்கு. இந்தா அதில் ஆ அங்கே இந்தா
இந்த இது ஒரு நிமிஷம் இரு, கம்மி கம்மியாக தான் பறிக்க முடியும்.
இந்தா அங்கே.
இது இதுவா?
ஆஹா அதுக்கு மேலே.
இந்த இதுவா? இது சூப்பராக இருக்கும் இந்த பழம் காய். இந்த இது பறிச்சிட்றேன்.
ஆஹா அது வேண்டாம், நாளைக்கு பார்த்துக்கலாம், நாளைக்கு பார்த்துக்கலாம். கை வலிக்குது. அந்த வாந்தை இழுக்கணும், அது அந்த வாதை.
இந்த இது சரி நீ பறி. இந்த நீ பறிச்சிரு. ம் கொடுங்க பறி. கீழே விழுந்துற போது. அங்கே மேலே ஒன்று இருக்குது, மேலே ஒன்று இருக்குது.
நீ விடுறப்ப சொல்லு, இல்லாட்டி கொய்யாக்காய் எல்லாம் விழுந்துரும்.
ஆமாம் ஆமாம் சரி மேலே மேலே ஒன்று. ஆ அதுதான் சூப்பராக இருக்குது. கீழெல்லாம் நிறைய இருக்குது. எப்போ பழம் வந்துச்சுன்னே தெரில. சரி விட்டுரு விட்டுரு.
இரு.
இரு இரு கீழே வச்சுக்கிறேன். ஐயோ போய் ஃபஸ்ட்டு வந்துடுறேன்.
ம் வை வை சீக்கிரம். நான் போய் கை வலிக்குது ரொம்ப. கீழே ஒன்று இருக்கு, முடிஞ்சா ஃபோனை கீழே வச்சுட்டு வந்துடும். முடிஞ்சா போச்சு பிஞ்சு விடு.
போச்சு.
கை வலிக்குமா?
எதுன்னு சொல்லு.
ஃபோனை வச்சிரு, ஃபோனை வச்சிரு. அங்கே இல்லை, கீழே.
ஆ இங்கே ஒரு காய் இருக்குது. எங்கே இருந்தால் அங்கே இருக்குது. ஆ ரெண்டையுமே பறிக்கிறியா? காயா இருக்கு.
அதையும் பறி.
இந்த இதெல்லாம் இதுக்குள்ள.
அதை பறி.
இது இது சூப்பராக இருக்கு. இந்த காய் சாப்பிட்டா சூப்பராக இருக்கும். உப்பும் மிளகாய் தூள் வச்சு சாப்பிட்டா. வேற எங்கேயாவது இருக்கா? வாவ், மறைஞ்சு மறைஞ்சு இருக்கு.
வரமாட்டேங்குது.
எது இந்த அதுவா? அணிலுக்கு அடிச்சு வச்சிருக்கா?
கிளி
இந்தா அங்க ஒன்று இருக்கு. வா, இந்தா அங்க அந்த வாதில.
எட்டாவது.
இந்தா அந்த வாதை பிடிச்சி இழுத்தோம்னா வந்துடும்.
சரி இரு இரு, ஃபஸ்ட் பார்த்து.
ரெண்டு இருக்கு. ஏன் இன்னும் ஏகப்பட்டது இருக்குது. ஏ கீழே வேற இருக்கு, அங்க பாரு.
பயமா இருக்கு.
பார்த்து துரட்டி எடுத்துட்டு வந்திருக்கலாம்.
ஃபோனை வச்சுட்டு வந்து ஹெல்ப் பண்ணாதான்.
இந்த வரேன் வரேன். இந்த அந்த வாதை எடுத்தா இரு இரு எடுத்துட்டு வரேன்.
ஐயோ கை
இன்னும் இருக்கு, ஆனால் பறிக்க முடியல.
இங்கே வைக்கிறேன்.
மழை வந்து தெரியுது, சூப்பராக இருக்கு.